அட நாங்கள் ரெண்டு பேரும் எதுக்கு இந்த பைப்பை சம்மந்தமே இல்லாமல் இழுத்துட்டு இருக்கோம் தானே பார்க்குறீங்க? எல்லாம் தண்ணிக்காக தாங்க. குடி தண்ணி வர வைக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டோன்றதை இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்களேன். அட அடிக்கிற வெயிலுக்கு கிணத்துல எல்லாமே தண்ணி வறண்டு போச்சுங்க. இந்த போர் மோட்டர் மட்டும் இல்லைன்னா நாங்கள் குடி தண்ணிக்கு என்ன பண்ணிருப்போனே தெரியலங்க. போர் குழியில் அப்படி என்னதான் ஆச்சு அப்படின்றத பார்க்கறதுக்கு இந்த பைப்பை ஃபுல்லாத்தையுமே இழுத்து பார்த்துடலாம் அப்படின்னு தாங்க நினைச்சோம். அந்த பைப்பை கொஞ்சம் கொஞ்சமாக இழுக்கும் போது அது சுத்தமாக இழுக்க முடியலங்க. ஏன்னா அந்த பைப்பில் ஃபுல்லாக தண்ணி லோடோட இருந்ததுனால கொஞ்சம் கூட இழுக்க முடியலங்க. அந்த பைப்பை கொஞ்சம் விட்டாலும் உள்ளே இழுத்துட்டு போயிருமோலங்க. அந்த அளவுக்கு அந்த பைப் லோடில் இருந்ததுனால உள்ளே இழுத்துட்டு போயிருந்துச்சு. ஆனால் அதில் என்ன மிஸ்டேக் அப்படிங்கிறத நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். ஒரு வழியாக அந்த ஏர் ஹோஸ் புடுங்கிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்ச உடனே அந்த ஏர் ஹோஸை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு தண்ணி கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு பேஸ்டெல்லாம் போட்டு அந்த ஏர் ஹோஸை ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா மழை பெஞ்சு தண்ணி இருக்கக்குள்ளலாம் அந்த தண்ணியோட அருமை நமக்கு தெரிய மாட்டேங்குதுங்க. ஏன்டா மழை வருது அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்கோம். இருந்தாலும் இந்த மாதிரி சம்மர் டைம் வரும்போது மழை பெய்யலன்னா குடி தண்ணிக்கு எந்த அளவுக்கு கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறது இப்போதாங்க புரியுது. புடுங்கி இருந்த அந்த ஏர் ஹோஸில் நல்லா பிவிசி பேஸ்ட்டை போட்டு அந்த ஜாயிண்டை வச்சு நல்லா ஜாயின் பண்ணியாச்சுங்க. அது நல்லா டைட்டாக பிடிச்சாதாங்க கொஞ்ச நேரத்தில் அந்த பேஸ்ட் காஞ்சி நல்லா அந்த கிரிப்பாக அந்த பைப்பும் பிடிச்சிக்கும். அதனால கொஞ்ச நேரம் அப்படியே ஹோல்ட் பண்ணியே பிடிச்சிருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல இந்த பேஸ்ட் நல்லா பைப்போட சேர்ந்து நல்லா காஞ்சிருச்சுங்க. இந்த ஏர் ஹோஸ் மட்டும் அடிக்கடி பிடிங்கிட்டே இருங்க. இது இத்தனை வருஷமாவே என்ன ரீசன்னே தெரியாம தான் இருந்தோம். ஆனா இன்னைக்கு நாங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. தண்ணி ஓஸ்ல நிறைய தண்ணி மேல இழுத்து தள்ளுறதுனால இந்த ஏர் ஹோஸ் ஆட்டோமேட்டிக்கா கீழே இழுக்கிறதுனால அது புடிங்கி புடிங்கிட்டு வருதுங்க. அட இத்தனை நாளா கிளாம்ப் இல்லாம இருந்துச்சு. அட இன்னைக்கு அந்த மேல ஒரு கிளாம்பை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா அது கண்டிப்பா கீழே போகாதுன்னு தோணுச்சா. ஆல்ரெடி எங்க காட்டுல இன்னொரு போர் இருக்குங்க. அந்த பைப்புக்கு வாங்கின பழைய கிளாம்ப் இருந்துச்சா, அந்த கிளாம்பை கொண்டு வந்து இதுல ஃபிக்ஸ் பண்ணா கரெக்டா இருக்கும்னு தோணுச்சுங்க. ஆனா அந்த பைப்புக்கு கிரிப்புக்காக கொஞ்சம் டீப்பை சுத்தி விட்டு அதுக்கு மேல அந்த கிளாம்பை வச்சு நட்டு போல்டெல்லாம் போட்டு ரொம்பவே டைட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அந்த கிளாம்பை ஃபிக்ஸ் பண்ணா கண்டிப்பா மேலே நிற்கும் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தெரியுங்க. மீதி ஏன்னா அது பழசு அப்படிங்கிறனால ஒருவேளை உருகிட்டு போயிருமோ அப்படிங்கிற ஒரு பயமும் இன்னொரு பக்கத்துல இருந்துச்சா. சரி நம்பிக்கையோட செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளாம்ப் வச்சு போல்ட்டை போட்டு நல்லா டைட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏர் ஹோஸை டைட் பண்ணதுக்கு அப்புறமா அந்த தண்ணி ஹோஸ்லேயே இன்னொரு கிளாம்பை போட்டு அந்த நட்டு போல்ட்டையும் போட்டு நல்லா டைட் பண்ணி விட்டு இதுக்கு மேல என்ன அதை இறக்கி விட்டு பாத்திரலாம் அப்படின்னு தோணுச்சுங்க. அட அந்த போர் குழிக்குள்ளார பைப்பு கீழே போகாம இருக்கிறதுக்காக அந்த கடப்பாறையில ஒரு கவுரை போட்டு கட்டி வச்சிருந்தாங்க. ஆனா அந்த கவுத்தை அவுத்த உடனே அந்த பைப்பு கீழே போயிருமோ அப்படிங்கிற பயம் எங்களுக்குள்ள இருந்துட்டே இருந்தது. அந்த கவுத்தை அவுத்ததுக்கு அப்புறமா அந்த பைப்பை கொஞ்சம் கொஞ்சமா கீழே ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சுங்க. அந்த போர் பைப்புல போய் கரெக்டா உட்காந்துக்குச்சுன்னா அதுக்கு மேல அது கீழே போகாதுங்க. அட நாங்க நினைச்ச மாதிரி கிளாம்ப் என்னமோ அதுல ஃபிக்ஸ் ஆயிடுச்சுங்க. ஆனா அந்த ஏர் ஹோஸ் நாங்க ஓட்டணும்ல அது மறுபடியும் புடிங்கிச்சுங்க. நான் வேற அந்த ஏர் ஹோஸை பிடிச்சிட்டு இருந்தேன்னா அது புடுங்கின உடனே எனக்கு தூக்கி வாரி போட்டு வச்சுங்க. நாம தான் ஒரு வேளை பிடிச்சி இழுத்து விட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அது கீழே விடும்போதே அது ஆட்டோமேட்டிக்கா அந்த ப்ரெஷர்லயே பிடிங்கிச்சுங்க. அப்புறம் நாங்க மறுபடியும் முதல்ல இருந்து தாங்க அந்த பேஸ்ட்டை தடவி விட்டு அந்த பிவிசி ஜாயிண்ட்டை போட்டு நல்லா அழுத்தி விட்டோம். கொஞ்ச நேரத்துல மறுபடியும் நல்லா ஃபிக்ஸ் ஆயிடுச்சுங்க. ஒரு வழியா மிஸ்டேக்லாம் கரெக்ஷன் பார்த்து அது எல்லாத்தையுமே கரெக்டாக அந்த பைப்பை ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா பைப்பு கிணத்துக்கு நீளம் பத்தாது போலங்க. ஏன்னா உழ ஓட்டுறதுனால அங்கேயும் அந்த பைப்பை இழுத்து போட்டு வச்சிருந்தோமா, அதனால ஸ்ட்ரைட்டா இழுத்து விட்டா தான் கிணத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பைப்பையுமே கொண்டு போய் கிணத்துக்கு போற மாதிரி இழுத்து விட்டுட்டு இருந்தாங்க. ஆமா இவ்வளோ நேரம் ஒரு சில விஷயங்களை புரோஜனமா தண்ணி வரதுக்காக பண்ணிட்டு இருந்தீங்களே, அப்ப இப்போ எதுக்கு தேவையில்லாம குழி பறிச்சிட்டு இருக்க அப்படின்னு தானே கேக்குறீங்க. எல்லாம் ஒரு தேவைக்காக தாங்க. அந்த கிளாம்பை ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா எங்களுக்குள்ள மண்டையில ஒன்று ஓடிட்டே இருந்துச்சுங்க. அந்த கிளாம்ப் ஒரு வேளை உருகிச்சுன்னா அந்த பைப்பு மறுபடியும் கீழே இழுத்துட்டு போய் பைப்பெல்லாம் புட்டுக்கும்ல. அதனால ரெண்டாவதா எக்ஸ்ட்ரா ப்ரொடெக்ஷனா ஒரு விஷயத்த பண்ணாங்க. அந்த இடத்துல குழியை தோண்டி கம்பை நட்டு அந்த பைப்பை நல்லா கட்டிட்டோம்னா மறுபடியும் இழுத்துட்டு போவாது இல்ல. அட எங்க காட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு ஓடை போகுதுங்க. அந்த ஓடையில வெறும் முள்ளு பதற தாங்க இருக்கு. அதுல நமக்கு தேவையான அளவுக்கு சின்னதா இல்லாம பெருசாவும் இல்லாம பொதுவா ஒரு சைஸ்ல களியை பார்த்து அதை வெட்டி எடுத்துட்டு வந்து அந்த குழியில வச்சாச்சுங்க. குழியில வச்சு மண்ணு கல்லெல்லாம் போட்டு நல்லா தாணிச்சு விட்டதுக்கு அப்புறமா அந்த பைப்பை அந்த குச்சியோட வச்சு நல்லா கட்டி விட்டாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களே, இப்போ சொல்லுங்க, அந்த பைப்பு மறுபடியும் அந்த குழிக்குள்ள இழுத்துட்டு போவோம், போகிறதுக்கு சான்ஸ் இல்லைல்ல. அப்புறம் என்ன, அந்த மோட்டர்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். கம்ப்ரஸரை போய் நான் எடுத்து விட்டேங்க. எடுத்து விட்ட உடனே தண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு தான் வந்துச்சு. என்னடா அது ரொம்பவே கம்மியாக வருது, இன்னும் கொஞ்சம் அதிகமாக தண்ணியில வரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஒருவேளை பைப்பு கீப்பு இங்கே பிடுங்கிச்சா நினைச்சிட்டு இருந்தேன். திடீர்னு எங்க பெரியப்பா தூரத்துல இருந்து பைப்பு கிழிச்சுக்கிச்சு, மோட்டர் நிறுத்து அப்படின்னாருங்க. நான் வேகமா போய் நிறுத்திட்டேனே. அதானே பார்த்தேன், தண்ணி என்னடா இவ்வளவு கம்மியா வருதுன்னு பார்த்தேன். இப்பதானே அதோட காரணமே நமக்கு தெரியுது. நானே எங்க வீட்டுக்குள்ள வேகமா ஓடி போய் எங்க வீட்டுல பழைய சைக்கிள் டியூப் இருந்துச்சுங்க. அந்த டியூப் எடுத்துட்டு வந்து ரெண்டா கட் பண்ணி அந்த பைப்பு கிழிச்சிருக்க இடத்துல நல்லா இறுக்கினா கட்டி விட்டாங்க. கட்டி விட்டதுக்கு அப்புறமா அப்புறம் என்ன, மறுபடியும் அந்த மோட்டரை போய் எடுத்து விட்டேங்க. அட அந்த கம்ப்ரஸர் ஆன் பண்ணும்பொழுது இப்போ என்ன ஆக போதோ, பைப்பு பிடுங்க போதா இல்லையா நினைச்சிட்டே இருந்தேன். நல்ல வேளை இந்த வாட்டி ஒண்ணுமே ஆகல. ஆனா இந்த வாட்டி ரிசல்ட் எப்படி இருமாங்க இருந்துச்சு. அந்த பைப்பை இழுத்துட்டு வந்து கிணத்துக்குள்ள விட்டோம். ஏன்னா கண்டிப்பா இந்த தடவை அதிகமா தண்ணி வரும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட்ல அந்த பைப்பை இழுத்துட்டு வந்து வேகமா கிணத்துக்குள்ள விட்டாங்க. ஆனா இந்த வாட்டி நாங்க எதிர்பார்த்த மாதிரியே அந்த பைப்ல நிறைய தண்ணி வந்துட்டு இருந்துச்சுங்க. தொடர்ந்து இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.